கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளச்சல், முட்டம், தேங்காய்பட்டினம், சின்னமுட்டம் ஆகிய மீன்பிடி துறைமுகங்களை தங்குதளமாக கொண்டு 1000க்கும் மேற்பட்ட விசைப்படகு மற்றும் ஏராளமான பைபர் படகுகள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றன. இதுதவிர கன்னியாகுமரி ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரையிலான 46 மீனவ கிராமங்களில் கரைமடி பகுதியில் நாட்டுப் படகுகளில் மீனவர்கள் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். கடந்த மாதத்தில் அரபிக்கடல் பகுதியில் பலத்த காற்று வீசியதால் மீனவர்கள் வழக்கம் போல் மீன் பிடிக்க செல்லவில்லை. மீன் வரத்தின்றி துறைமுகங்கள் வெறிச்சோடின. தற்போது குளச்சல் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடலுக்கு சென்று கரை திரும்பிய விசைப்படகு மற்றும் பைபர் படகுகளில் மீன் வரத்து குறைவாக இருந்தது. மீனவர்கள் பிடித்து வந்த வெளை மீன், நவரை மீன், இறால், நண்டு, சுறா, நெய் மீன், பாறை, திருக்கை மீன்கள் விற்பனைக்காக துறைமுகத்தில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவற்றை வாங்க வியாபாரிகளும் பொதுமக்களும் குவிந்தனர். தேவைக்கு குறைவாகவே இருந்ததால் மீன் விலை கடுமையாக உயர்ந்தது.
காதலர் தினத்தையொட்டி திரையரங்குகளில் வெளியான இப்படம் நகைச்சுவை கலந்த காதலால் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்று வருகிறது. இந்நிலையில் 5 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவானதாக கூறப்படும் இப்படம் உலக அளவில் 50 கோடி ரூபாய் வசூலை கடந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மலையாள ரசிகர்களைத் தாண்டி தமிழ், தெலுங்கு ரசிகர்களிடையேயும் படம் வரவேற்பை பெற்று வருகிறது. பெரிய நட்சத்திரங்களின் பின்புலம் இல்லாமல் கதையை மட்டும் நம்பி வெளியான இப்படம் வசூலில் ஆதிக்கம் செலுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
வங்கதேசம், மோரீஷியஸ், பஹ்ரைன், பூடான் ஆகிய நாடுகளுக்கு மார்ச் 31 வரை 54,760 டன் வெங்காயத்தை ஏற்றுமதி செய்ய வணிகர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வெளியுறவு அமைச்சகத்தின் பரிந்துரையின் பேரில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டில் விலை உயர்வை கட்டுப்படுத்த டிசம்பர் 8, 2023 அன்று வெங்காய ஏற்றுமதிக்கு தடை விதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தில் அரசு நகர பேருந்துகளில் மகளிர் இலவச பயணம் மேற்கொள்ளும் திட்டம் அமலில் உள்ளது. சமவெளிப் பகுதிகளில் நகர பேருந்துகளுக்கான எல்லை 35 கிலோமீட்டர் என உள்ள நிலையில் மலைப்பிரதேசங்களில் மிக குறைவான சுற்றளவில் மட்டுமே நகர பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. நீலகிரி, ஏற்காடு, கொடைக்கானல், கொல்லிமலை உள்ளிட்ட மலைப்பகுதிகளிலும் நகர பேருந்துகளின் எல்லையை 35 கிலோமீட்டர் தூரத்துக்கு விரிவாக்கம் செய்து அரசு உத்தரவிட்டுள்ளது. இதற்கான தொடக்க விழா உதகை மத்திய பேருந்து நிலையத்தில் நேற்று நடைபெற்றது.
+2 பொதுத் தேர்வு மார்ச் 1 இம் தேதி தொடங்கவுள்ளது. இத்தேர்வை 7.15 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவ, மாணவிகள் எழுத உள்ளனர். பொதுத் தேர்வு குளறுபடியின்றி முறையாக நடைபெற ஏதுவாக பல்வேறு முன்னேற்பாடுகள் தேர்வுத் துறையால் செய்யப்பட்டுள்ளன. தமிழகம் முழுவதும் 11, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்காக மட்டும் தலா 302 தேர்வு மையங்களும், 10ஆம் வகுப்புக்காக 4107 மையங்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.
தேர்வுக்கு இன்னும் 4 நாட்களே உள்ள நிலையில் தலைமை ஆசிரியர்களுக்கு உரிய அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளன.
தென் தமிழகத்தின் முதலாவது மின்சார கார் மற்றும் பேட்டரி உற்பத்தி ஆலையான வின்பாஸ்ட் தொழிற்சாலைக்கு முதல்வர் ஸ்டாலின் நேற்று அடிக்கல் நாட்டினார். வியட்நாம் நாட்டை சேர்ந்த வின்பாஸ்ட் ஆட்டோ நிறுவனம் தூத்துக்குடியில் 16,000 கோடி ரூபாயில் மின்சார கார் மற்றும் பேட்டரி உற்பத்தி ஆலை அமைக்க தமிழக அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்தது. இதையடுத்து தூத்துக்குடி அருகே சில்லாநத்தம் சிப்காட் தொழிற்பூங்காவில் தொழிற்சாலை அமைப்பதற்காக இந்நிறுவனத்துக்கு 408 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டது. முதல் கட்டமாக 4,000 கோடி ரூபாயில் நடைபெறும். இதில் 3,500 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆண்டுக்கு 1.50 லட்சம் மின்சார கார்களை உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயித்துள்ளோம். தூத்துக்குடி ஆலையில் இருந்து முதலாவது மின்சார கார் 2025ஆம் ஆண்டின் மத்தியில் உற்பத்தியாகி வெளியே வரும் என்று வின்பாஸ்ட் இந்தியா நிறுவன தலைமை செயல் அதிகாரி பாம் சான் சாவ் கூறியுள்ளார்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் பழங்குடி கிராமங்களில் பள்ளிக்கு தொடர்ச்சியாக வராத மாணவர்கள் அதிக அளவில் இருக்கின்றனர். 10ஆம் வகுப்பு செயல்முறை தேர்வு தொடங்கிய நிலையில் 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி ஒருவர் மற்றும் பிற வகுப்புகளில் படிக்கும் 5 மாணவர்கள் பள்ளிக்கு வராமல் வீட்டிலேயே இருந்துள்ளார். இதையறிந்த பள்ளி ஆசிரியர்கள் பலமுறை நேரில் சென்று அழைத்த போதும் அவர்கள் பள்ளிக்கு வராமல் வீட்டிலேயே இருந்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து கூடலூர் மகளிர் காவல் நிலையத்துக்கு பள்ளி ஆசிரியர்கள் தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் கூடலூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் உஷா தேவி மற்றும் காவலர் அழகு ஆகிய இருவரும் மாணவர்களின் வீடுகளுக்கு தேடி சென்று அவர்களிடம் பேசி அவர்களை கையோடு பள்ளிக்கு அழைத்து வந்து செயல்முறை தேர்வில் பங்கேற்க செய்தனர். காவலர்களின் இந்த செயல் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 10 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 5,810 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 46,480 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி 76 ரூபாய் 40 பைசாவாக விற்கப்படுகின்றது.